Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம vidaamuyarchi படத்தோட டீசரை பற்றி ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. ஸோ அந்த டீசரில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vidaamuyarchi படத்தோட டீசர் அப்படின்றது டீசர் கிடையாது. ஸோ நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் இப்போ டீசர் டீசர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டீசர் கிடையாது, படத்தோட ரிலீஸ் டேட்டா அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரமோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வலிமை படத்தோட Glimpse ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கும். அது எல்லாரும் பார்த்துட்டு அந்தளவுக்கு செலிப்ரேஷன் பண்ணோம். படத்தோட அவுட்புட் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மிக பிரம்மாண்டமாக வந்து காமிச்சிருந்தாங்க வலிமை படத்தோட கிளிம்ஸு. ஸோ அந்த Glimpse மாதிரி ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன ஃபுட்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட ஒரு சின்ன வெறித்தனமான ஒரு ஷாட்டை வந்து அந்த கிளிம்ஸில் வந்து வச்சிருக்காங்களாமா. அந்த கிளிம்ஸே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வெறித்தனமாக வந்துருக்குதான், கட் பண்ணி ரெடியாக இருக்குது. இது வந்து எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்த் வந்து Glimpse கண்டிப்பாக ரிலீஸ் ஆகாதாமா. அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட வேட்டையின் படம் வந்து நிறைய ஸ்க்ரீன்ஸில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க வேர்ல்டு வைடாக. ஸோ இந்த படத்து கூட பார்த்தீங்கன்னா அந்த கிளிம்ஸை வந்து அட்டாச் பண்ணி ரிலீஸ் பண்ண போகிறாங்க மாதிரி இப்போ தகவல் கிடச்சிருக்குது. பட் எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த மாதம் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிரும் அப்புறம் மாதிரி தான் நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ ட்ராக்கர்ஸ், அஃபிஷியல் ட்ராக்கர்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இப்போ கிடச்சிருக்குது. பட் இந்த Glimpse பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.13 செகண்ட்ஸ் இருக்குது. அந்த Glimpse பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக வந்துருக்குதாமா, பயங்கரமாக இருக்குது. பார்த்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மிரண்டு போய் கிடக்குறாங்களாமா, அந்தளவுக்கு ஒரு வெறித்தனமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட அப்டேட் வந்து ரொம்ப நல்லா வெயிட் பண்ணிட்டு வரோம். ஸோ ஹியூஜ் அப்டேட்டாக பார்த்தீங்கன்னா இந்த Glimpse தான் இருக்கும் அப்புறமா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இந்த கிளிம்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் ஷேர் பண்ணுறேன். Thank you very much friends.